மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 200 கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
தண்டவாளத்தில் சிதறிய கருங்கற்கள், ஸ்கெட்ச் போட்ட மர்ம கும்பல், நேரில் பார்த்த கேட் கீப்பர், குலை நடுங்க வைக்கும் அதிர்ச்சி நொடிகள். கன்னியாகுமரியில் திக் திக். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ளது பார்வதிபுரம். இந்த பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக தண்டவாள டிராக் உள்ளது. இதன் வழியாக கேரளா உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு ரயில்கள் சென்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த வழித்தடத்தில் இரவு 9 மணி அளவில் திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவில் நோக்கி காந்திதாம் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் வேகமாக வந்துள்ளது. இந்த ரயில் பார்வதிபுரம் பகுதியில் வரும்போது தண்டவாளத்தில் ஏதோ மர்ம பொருட்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. ரயில் வேகமாக நெருங்கி வரும்போதே அதனை கவனித்த லோகோ பைலட் உடனே ரயிலை நிறுத்த முயன்றுள்ளார். இதனால் பிரேக் பிடிக்கப்பட்டதும் ரயில் வேகம் குறைந்த நிலையில் சென்றுள்ளது. அப்போது அந்த பகுதியை ரயில் வேகம் குறைந்த நிலையில் கடந்தபோது தண்டவாளத்தில் அடுத்தடுத்து பாறாங்கற்கள் மற்றும் மாட்டின் எலும்புகள் உள்ளிட்டவை இருப்பதை லோகோ பைலட் பார்த்துள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்தவர் உடனே தன்னால் முடிந்தவரை ரயிலை நிறுத்த முயன்றுள்ளார். ஆனாலும் உடனே நிற்காத ரயில் சற்று வேகம் குறைந்த நிலையில் அந்த பகுதியில் சென்றுள்ளது. அப்போது படார் என ஏதோ மர்ம சத்தங்கள் அடுத்தடுத்து கேட்டுள்ளது. ஆனால் நல்வாய்ப்பாக ரயில் அதன் தடத்தை விட்டு விலகாமல் சென்றுள்ளது. இதனால் ரயில் லோகோ பைலட் மட்டுமல்லாது இந்த சத்தத்தை உணர்ந்த ரயில் பயணிகளும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதனையடுத்து அந்த ரயில் பார்வதிபுரம் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போது அங்கிருந்த ரயில்வே கேட் கீப்பரிடம் இந்த சம்பவம் குறித்து லோகோ பைலட் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ரயில்வே அதிகாரிகளுக்கும் உடனே தகவல் கொடுத்துள்ளார். லோகோ பைலட் நேரடியாக போன் செய்து இது குறித்து தகவல் தெரிவித்ததால் தகவலின் பேரில் ரயில்வே போலீசார் உடனடியாக சென்றுள்ளனர். அங்கு சென்ற ரயில்வே போலீசார் தண்டவாள பராமரிப்பு குழுவினருடன் இணைந்து குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த கற்கள் சிதறி கிடப்பதையும் கொம்போடு வைக்கப்பட்டிருந்த மாட்டின் தலை எலும்புகள் சிதறி கிடப்பதையும் பார்வையிட்டு விசாரணை நடத்தியுள்ளார். மேலும் இதுகுறித்து அப்போது பணியில் இருந்த கேட் கீப்பரிடம் விசாரித்துள்ளனர். அப்போது பேசிய GATE கீப்பர், வழக்கமாக வருவதைப் போலவே அந்த ரயில் வந்து கொண்டிருந்தது. ஆனால் கேட்டை நெருங்கும் முன்பாகவே ஏதோ ஒரு பாறையில் மோதியது போல பலத்த சத்தம் கேட்டதாகவும் கூறியிருக்கிறார். இதனையடுத்து அந்த பகுதியில் உள்ள மேலும் சிலரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசாரணையில் இரவு நேரத்தில் சம்பவம் நடந்த பகுதிக்கு சில மர்ம நபர்கள் சென்றதாக கூறியுள்ளனர். இதன் காரணமாக ரயில்வே தண்டவாளங்களுக்கு அருகில் உள்ள பகுதிகளில் வைக்கப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தொடர் விசாரணை செய்து வருகின்றனர். இதன் காரணமாக இந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்ட சிலர் விரைவில் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள ரயில்வே தண்டவாளத்தில் இதே போன்று மர்ம நபர்கள் சிலர் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க சதித்திட்டம் தீட்டியுள்ளனர். அப்போது இதே போன்று தண்டவாளத்தில் கற்கள் இருப்பதை தெரிந்து கொண்ட லோகோ பைலட் தனது அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் அங்கு விரைந்து வந்த ரயில்வே போலீசார் இதுகுறித்து உடனடியாக விசாரித்து இதற்கு காரணமாக இருந்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 3 நபர்களை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் இப்படி நாகர்கோவில் அருகே அதே போன்று நடந்திருப்பதால் இதன் பின்னணியில் ஏதேனும் சதித்திட்டம் இருக்குமோ என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ഒരു പാലമുണ്ട്. അതായത് കിലോമീറ്റർ 283 700 800 കിലോമീറ്ററിലൊരു NH പാലമുണ്ട്. ആ പാലത്തിൻ്റെ അടിയിൽ വലിയ വലിയ പെരിയ വലിയ കല്ലുകൾ തൂക്കി വെച്ച്, ആരാണെന്ന് അറിയത്തില്ല, തൂക്കി വെച്ച് മാട്ടുതല എടുത്ത് ട്രാക്കിൽ വെച്ചിരുന്നത്. അപ്പോൾ ഇതിലടിച്ചാണ് വണ്ടിയിൽ സൗണ്ട് കേട്ടത്. സൗണ്ട് കേട്ടതിൻ്റെ ഫലമായിട്ട് ലോക്കോ പൈലറ്റ് ഇവിടെ വണ്ടി നിർത്തി. ലോക്കോ പൈലറ്റിനോട് കാര്യം ചോദിച്ച സമയത്ത് ഇതേപോലെ ട്രാക്കിൽ വലിയ വലിയ കല്ല് പറക്കി വെച്ചിട്ടുണ്ട് എന്ന് പറഞ്ഞു. അതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഞാൻ ചെന്ന് നോക്കി, കല്ലൊക്കെ എടുത്ത് മാറ്റി വണ്ടി വിട്ടു.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.